தப்பு செஞ்சிட்டீங்களா? மன்னிப்பு கேளுங்க, தப்பே இல்லை. ஒரு செயலை செய்கிறோம், அது தவறாக போய்விடுகிறது அல்லது நீங்கள் தப்பு செய்து விடுகிறீர்கள். என்ன செய்யலாம்? தயங்காமல் வருத்தம் தெரிவித்து விடுங்கள். தேவைப்பட்டால் மன்னிப்பு கூட கேட்கலாம், தப்பே இல்லை. தப்பு செய்வது தவறில்லை. ஆனால் தவறு என்று தெரிந்தால் உடனே மன்னிப்பு கேட்க தயங்காதீர்கள். தெரியாமல் செய்யும் தவறுக்கு நிச்சயம் மன்னிப்பு உண்டு. மன்னிப்பு கேட்பது தவறு ஒன்றும் இல்லை. உங்களுடைய மன்னிப்பு உங்கள் எதிரே இருப்போரின் மனநிலையை மாற்றியமைக்கும். தவறு செய்வது மனித இயல்பு, அதை திருத்திக் கொள்வதில் தவறில்லை. தவறுக்கு மன்னிப்பு கோரும்போது உங்கள் மீது இருக்கும் மதிப்பு அதிகமாகும். அதனால் நற்பெயரும் கிடைக்கும். தவறு இழைப்பதால் ஏற்படும் விளைவுகளை பார்க்கும்போது நம் மனமும் கஷ்டப்படுகிறது. அதனால் நமக்கு அனுபவம் கிடைக்கிறது. நம்மால் ஏற்பட்ட தவறுக்கு நாம் தானே மன்னிப்பு கேட்க வேண்டும். சிலர் மன்னிப்பு கேட்பதில் கூட ஈகோ பார்க்கிறார்கள். தவறு செய்துவிட்டால் மன்னிப்பு கேட்க தயங்காதீர்கள். மன்னிப்பை தாமதிக்காது உடனே கேட்டுவிடுங்கள். நீங்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பு கோரும்போது உங்கள் மனமும் அமைதி பெறுகிறது. தவறு செய்யாதவர் இவ்வுலகில் எவரும் கிடையாது. கடவுளும் அதற்கு விதிவிலக்கல்ல. ஒரு விஷயம் பிறர் கூறும்போது அதை சரிவர கவனிக்கவில்லை என்றால் தவறு ஏற்படும். ஒரு செயலை செய்யும்போது அதன் பொருளுணர்வு ஆராய்ந்து செய்ய வேண்டும். தெரியாமல் செய்த தவறுக்கு மன்னிப்பு உண்டு. தவறுக்காக மன்னிப்பு கோருங்கள். அதுவே உங்களை மேன்மேலும் உயர்த்தும்.